நானும் அதே ராசி தான், நீ அதே, நீ மட்டும் இப்படி இருக்கியே அப்படி அப்படி சொல்லுவாங்க.
அப்படி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு.
செம்ம.
ரஜினிகாந்த் மட்டும் அந்த நட்சத்திரம் இருக்கும், அதே ராசியில எத்தனை பேர் பிறந்திருக்காங்க, எல்லாம் ரஜினி ஆயிட்டாங்க.
அது.
மேச ராசிக்காங்க முருகனை போய் கும்பிடுங்கம்மா.
ம்.
ஏன்னா செவ்வாயோட வீடு, விருச்சிக ராசி செவ்வாயோட வீடு. நீங்க ரெண்டு பேரும் போய் முருகனை கும்பிடுங்க. கிடையாது, அப்படி கிடையாது. இப்போ சமீபத்தில் சிவகார்த்திகேயன் போய் சிங்கத்துக்கு சாப்பாடு போட்டார், கேள்விப்பட்டேன்.
ஆமா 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 ஆமா. கேள்விப்பட்டேன்.
அப்போ என்ன அர்த்தம்? அவர் சிங்க நட்சத்திரத்துல, சிம்மம் இல்லை, சிங்க நட்சத்திரம், விசாகமோ புரட்டாதியோ விநாயகங்கிறது ஒரு வட இந்தியாவில் கடவுளாக ஆக்கப்பட்டு திணிக்கப்பட்டது.
சிம்ம. ஆ சிங்க நட்சத்திரம். ஓகே. ஓகே.
ஆனால் நீ அதுக்கு வட இந்தியாவே ஆகாதுங்கிறீங்க. ஆனால் என்ன பண்றீங்க?
அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும்.
விநாயகருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சரவணன் ஹோட்டலுக்கு யானை வளர்த்துட்டு இருந்தார் கேகே நகரில் பார்த்தீங்கன்னா பார்த்து அந்த யானை போனோன்னு ஒரு சகாப்தம் முடிஞ்சது.
ம் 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 ம். ஓகே.
யானை வளர்த்துனா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவாங்க. ஏழையாக்கனே நான் எப்படி போய் யானை வளர்த்து, நீ வேண்டு யானை வளர்த்த அளவுக்கு நீ வந்து என்னை கொண்டு வரணும்னா கண்டிப்பா பணக்காரன் ஆக்கும். இதே ரிஷபராசியா இருந்து அவன் மாட்டுக்கை தொடவே கூடாது.
ஓ,
அது எந்த இனமா இருந்தாலும்
ரிஷப ராசிக்காரங்க. ஓகே
மதமா இருந்தாலும். இதை பார்த்துட்டு கூட நான் ரிஷபம் தான், நான் நல்லா சாப்பிட்டுருக்கேன்னு சொன்னான்னா அவன் மிகப்பெரிய தோஷமாகி ஜென்மத்துக்கு சாப்பிடவே முடியாம போய் நோய் வந்து மாட்டிக்குவான்.
ஓகே ஓகே. ஹலோ எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம் சொல்லிட்டு வந்தாச்சுங்க உங்க ஆர்ஜே பொற்கோ. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து நமக்கு நடிகராக தான் தெரியும். ஆனா இவர் ஒரு அஸ்ட்ராலஜர் அப்படின்றத எனக்கே ரீசெண்டாக தான் தெரியும். அப்படி கண்டுபிடிச்சி உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா இங்க நம்ம ஸ்டூடியோல கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு, பேர் போன படங்கள்லயும் நடிச்சிருக்காரு. ஏங்க உங்க பேர் வரல அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு பதில் சொன்னாரு. அந்த பதிலும் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடிகர் அண்ட் astrologer ponmudi அவரோட தான் இன்னைக்கு நம்ம பேசி நிறைய கேள்விகள் கேட்டு பதில் வாங்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் ponmudi சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கு.
மெயினா ஒரு ஒரு ராசி சொல்றாங்க, ராசிக்கு 3 நட்சத்திரங்கள் சொல்றாங்க. இந்த ராசி இந்த நட்சத்திரம் அவங்களோட மெயினான பலன்கள் என்ன, அவங்க எந்தெந்த கோயில் போகலாம், இல்ல என்னென்ன கடவுளை கும்பிடலாம், அவங்களுக்கு என்ன நடக்கும்? ஏன்னா ஒரே ராசிக்காரங்களே ஒருத்தன் பெரிய பணக்காரனா இருப்பாங்க, ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா பிச்சைக்காரங்களா இருப்பாங்க. டேய் நானும் அதே ராசி தான், நீ அதே, நீ மட்டும் இப்படி இருக்கியே அப்படி அப்படி சொல்லுவாங்க.
அப்படி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு.
செம்ம.
ரஜினிகாந்த் மட்டும் அந்த நட்சத்திரம் இருக்கும், அதே ராசியில எத்தனை பேர் பிறந்திருக்காங்க, எல்லாம் ரஜினி ஆயிட்டாங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
அது அதேதான். இது வந்து இந்த குறுக்கு முறுக்கா ஒரு சிலர் கேட்பாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரிதான் எங்க வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, நாங்க வளர்த்துன்னு இருக்கோம் அவரை. அவர் எப்படின்னா நீங்க கேட்ட மாதிரி இதே கேள்வியே கேட்பாப்ல. அதே ராசியில லட்சம் பேர் கோடி பேர் இருப்பாங்க, அவன் மட்டும் பணக்காரன் ஆயிட்டானா அவனுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷலா இருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முறியடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
ஒவ்வொரு ராசிக்குமே அந்த குணம் இப்போ கருமா இப்போ சொன்ன மாதிரி இவ்வளோ நேரம் பேசுனது எல்லாத்தையும் இது உள்ளடக்கியது.
ம் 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 ஆ ஆ அடிக்குது. ஓகே.
அதுக்கப்புறம் அதிர்ஷ்டம் எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. எனக்கு வந்தது இல்லையா?
1,80,000 ரூபா.
அது மாதிரி வந்தது இல்லை.
ஆ ஆ ம்
அது மாதிரி அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும்.
ஆ
நாம உடனே ஆச்சா போச்சா அப்படியா, நான் சம்பாதிக்காததா, நான் பார்க்காதன்னா சொல்லவே இல்லை.
ம்.
கடவுள் கொடுத்து. அப்போ என்ன சொல்லுது? கடவுள் கொடுத்து, அவ்வளோ எடுத்தாலும் கடவுள் எடுத்துட்டாரு.
அவ்வளோதான்.
பாதிப்பு நான் ஐயோ அம்மா நான் கத்தன மாட்டேன். அது இருந்தா ஜெயிச்சிடலாம்.
ஓகே.
ஒண்ணு பொதுவா மேசராசிக்காங்க முருகனை போய் கும்பிடுங்க அம்மா.
ம்
ஏன்னா செவ்வாயோட வீடு, விருச்சிக ராசி செவ்வாயோட வீடு. நீங்க ரெண்டு பேரும் போய் முருகனை கும்பிடுங்க. கிடையாது, அப்படி கிடையாது. அஸ்வினியில பிறந்தவன் ஒரு குதிரையோட அம்சத்துல இருப்பான். கீர்த்தியில பிறந்தவன் ஒரு ஆடோட அம்சத்துல இருப்பான். கீர்த்திகை தான் முழுமையான ஒரு முருகனோட நட்சத்திரம்.
ம் ம்
அஸ்வினியும் பரணியும் அது கிடையாது. ஒரு யானை பரணி, அஸ்வினி ஒரு குதிரை.
ம்.
குதிரையெல்லாம் ஐயனார் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போய் கும்பிடணும்.
ஓகே.
அப்போ மேசராசியில பிறந்தவாள் அஸ்வினியில பிறந்தானா அவன் எங்க போய் கும்பிடணும்? ஐயனார் கோயில்.
ஐயனார் கும்பிடணும்.
குதிரை வச்ச சாமி என்ன சாமியோ அதெல்லாம் போய் கும்பிடணும்.
ம் ம். ஓகே.
கிடைக்கவே இல்லையா குதிரையே கும்பிடுங்க.
ஓகே.
இப்போ சமீபத்தில் சிவகார்த்திகேயன் போய் சிங்கத்துக்கு சாப்பாடு போட்டார், கேள்விப்பட்டு.
ஆமா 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 ஆமா. ஆ, கேள்விப்பட்டேன்.
அப்போ என்ன அர்த்தம்? அவர் சிங்க நட்சத்திரத்துல, சிங்கம் இல்லை, சிங்க நட்சத்திரம் விசாகமோ புரட்டாதியோ அவர் இருக்கணும்.
சிம்ம. ஆ ஆ சிங்க நட்சத்திரம். ஓகே. ஆ.
இது ரெண்டுல தான் இருக்கணும்.
Okay okay okay.
ஒன்று துலாமா இருக்கணும், இல்லைன்னா கும்பமா இருக்கணும், இல்லை மீனம். மீனம் உடை புரட்டாதி ரெண்டு இடத்துல இருக்கும்,
ஓடையும். ஓகே ஓகே ஓகே. ரெண்டு நட்சத்திரம்.
ரெண்டு ராசியில் இருக்கும்.
ம்.
அது மாதிரி மேச ராசினா இத்தனை இருக்குது.
ஓகே.
அப்போ ரிஷபத்துக்கு இருக்குது, மிதுனத்துக்கு இருக்குது. அப்போ பரணி நட்சத்திரக்காக யானை எங்கெல்லாம் கோயில் இருக்குதோ, யானை வளர்த்திட்டு இருக்காங்க, ஒரு கோயிலில் யானை வச்சுட்டு இருக்காங்க, போய் யானையும் கும்பிடணும், அந்த சாமியும் கும்பிடணும்.
ஓகே. ஆ ஆ ஆ.
அது எந்த சாமி வேணாலும் இருக்கலாம்.
ஓகே ஓகே.
நான் விநாயகர் போய் கும்பிடுவேன் கிடையாது, அது இல்லை, அது சேர்த்தப்பட்டது,
ஆ ஆ. ஓகே. ம் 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 ம்.
திணிக்கப்பட்டது. விநாயகங்கிறது ஒரு வட இந்தியாவில் கடவுளாக ஆக்கப்பட்டு திணிக்கப்பட்டது.
ஓகே.
ஆனால் நீ அதுக்கு வட இந்தியாவே ஆகாதுங்கிறீங்க. ஆனால் என்ன பண்றீங்க?
அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும்.
விநாயகருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்றீங்க.
ஓகே ஓகே.
அப்போ யானையே கும்பிடணும்.
ஓகே.
யானை சம்பந்தப்பட்ட காப்போ இல்லை முடியோ இல்லை தந்தமோ போடணும்.
ஆ. ஓகே.
வீட்டுக்கு முன்னாடி ஒரு யானையே வளர்த்தலாம். இல்லைன்னா யானை வந்து ஒரு பெரிய படம் டிஜிட்டலில் போட்டு பண்ணலாம். ரொம்ப வசதியானவங்க யானையே வளர்த்துவாங்க. சரவணன் ஹோட்டலுக்காக யானையை வளர்த்துட்டு இருந்தார் கேகே பார்த்தீங்கன்னா பார்த்து அந்த யானை போனோன்னு ஒரு சகாப்தம் முடிஞ்சது.
ம் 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 ம். ஓகே.
யானை வளர்த்துனா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவாங்க.
ஓகே.
இப்போ மோகன்லால் யானை வளர்த்திட்டு இருக்காரு, யானைக்கு ஜெயம் வளர்த்திட்டு இருக்காரு, பர்சனலாக 5 யானை வளர்த்திட்டு இருக்காரு.
Okay okay. ஓகே. Okay okay okay.
இவங்கெல்லாம் ஏன் ஜெயிச்சாங்க பாருங்க, ரொம்ப சாஃப்டா ஜெயம் பேசுனா ஒரு குழந்தை பேசுன மாதிரி இருக்கும். யானை என்ன குணமோ அந்த குணம் இருக்கும்.
ஓகே.
இப்படி இருக்கு. இப்படி அதுக்காக நான் ஏழையா இருக்கேனே, நான் எப்படி போய் யானை வளர்த்தேன்? நீ வேண்டு, யானை வளர்த்த அளவுக்கு நீ வந்து எனக்கு கொண்டு வரணும்னா கண்டிப்பா பணக்காரன் ஆக்கும்.
ஓகே.
ஏழையும் கூட பணக்காரன் ஆக்கும்.
ஓகே.
யானைக்கு ஃபுட்டு கொடுக்கணும், யானைக்கு தர்மம் பண்ணணும், யானைக்கு சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும், யானை வச்ச கோயில் போய் நின்று கும்பிடணும், இதெல்லாம் செய்யணும்.
ஓகே. ஓகே.
இது வந்து மேச ராசிக்காரங்க.
Okay. மூணாவது நட்சத்திரம்.
கிருத்திகை.
ஆ.
இந்த கிருத்திகை வந்து பக்கா முருகனை கும்பிடணும்.
ம்.
அதுவும் பழனியில் இருக்கக்கூடிய முருகனை தான் கும்பிடணும்.
ம்.
இல்லை வடபழனி முருகன் கோயில் கும்பிடணும்.
ம்.
குன்றத்தூர், நான் வந்து திருத்தணி, திருச்செந்தூர், அதுக்கெல்லாம் வேற நட்சத்திரம் இருக்குது.
திருச்செந்தூர் போவேன். ஆ. இருக்குது. ஓகே.
கிருத்திகைக்கு அங்கதான் போகணும்.
போகணும். பழனிக்கு தான் போகணும்.
பழனிக்கு போகணும், அவன் நடந்துதான் போகணும், பாதகாத்தையா போகணும். கிருத்திகை அன்னைக்கு எங்க போக முடியலன்னா பக்கத்தால இருக்கிற கோயிலையாவது போய் கும்பிட்டு வந்தோம். ஆனா வருஷத்துக்கு ஒரு முறையாவது கிருத்திகை அன்னைக்கு போகணும். இவன் நட்சத்திரம் வந்து மாசம் வந்து அந்த பௌர்ணமியோ அமாவாசையோ வருதுன்னா கிருத்திகை அன்னைக்கு வரும்.
Okay okay.
அன்னைக்கு நீ கம்பல்சரி எங்க இருக்கணும்னா பழனியில் இருக்கணும்.
பழனியில இருக்கணும். ஓகே.
அமாவாசையிலேயோ பௌர்ணமி.
ஓகே.
இப்படி டீட்டெயில் இருக்குது.
ஓகே.
இப்போ ஒருத்தர் நட்சத்திரத்துக்காக இவங்க மொத்தமா என்ன பண்றாங்க, நீ போய் முருகனை கும்பிடு, அது கிடையாது.
கும்பிட்ரு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கிடையாது. ஓகே.
அப்போ செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சாலோ இல்லை செவ்வாய் வந்து பலம் இழந்து போயோ இல்லை செவ்வாய் தோஷம் பெற்றிருந்தா முருகனை போய் கும்பிடலாம்.
ஓகே.
அது எல்லா நட்சத்திரத்துக்குமே சரி.
ஓகே.
ஆனா இந்த ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு இருக்குது.
ஓகே.
அடுத்து ரிஷப ராசி. ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிரனோட வீடு. முழுமையா சொல்லப்போனா நிலா சம்பந்தப்பட்ட ஒரு இடம்.
ம்.
நிலா எங்கெல்லாம் டாமினேட் பண்ணுதோ அங்கெல்லாம் நீங்க போய் கோயிலை கும்பிடலாம்.
ம்.
அதுல கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம். வழக்கமா இப்ப கிருத்திகை 1ஆம் பாதமா இருந்தா அவன் எங்க போகணும்? முருகன் கோயிலுக்கு போகணும்.
போகணும்.
2ஆம் பாதமா இருந்தா அதே கிருத்திகை 2ஆம் பாதமா இருந்தா முருகன் கோயிலுக்கு போகணும். ஆனா பௌர்ணமி அன்னைக்கு போகணும்.
ஓகே.
பௌர்ணமி அன்னைக்கு போய் நின்று கும்பிட்டா உனக்கு வேலை செய்யும்.
ஓகே.
அடுத்தது ரோகிணி. அந்த ரோகிணி வந்து ஒரு பாம்போட நட்சத்திரம்.
ஆண் பாம்போட நட்சத்திரம். இப்போ பாம்பு எந்த சம்பந்தமா பாம்பு இருக்குதுன்னா, ஒன்று விஷ்ணு கையிலையும் பாம்பு இருக்குது, சிவன் கையிலையும் பாம்பு இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா சிவனை தான் கும்பிடணும்.
ஓகே.
சிவன் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் போய் நின்று கும்பிடலாம்.
அங்கெல்லாம் போகலாம். ஓகே.
எங்கேயுமே கிடைக்கல, திருவண்ணாமலைக்கு போகலாம், இதுக்கு போகலாம், வெள்ளிங்கிரி மலை, பர்வத மலை, அதுக்கப்புறம் இன்னொரு சதுகிரி மலை, இதுக்கெல்லாம் போகலாம்.
ஆ. போகலாம். ஓகே.
பௌர்ணமி அன்னைக்கு போகலாம். இல்லை எதுவுமே இல்லை, பக்கத்தால் இருக்க சிவன் கோயிலில் போய் நின்று கும்பிடலாம்.
ஓகே.
அதுவும் இல்லை, உன் வீட்டுக்கு பக்கத்தால் இருக்க நிலாவை பார்த்து கும்பிட சொல்லணும்.
ஓகே.
உண்மையாக கும்பிடணும்.
ஓகே.
சும்மா போய் நின்று பார்த்துட்டு வந்தேன், அதுவும் பார்த்துட்டு போயிடும், அவ்வளோ.
நீ பார்த்துட்டு வர்றது இல்லை. ஓகே.
நீ உன்னோட கடமைகள் சொல்லணும்.
ஓகே.
இதே மிதுன ராசியாக இருந்தால் அதே மிருகசீர நட்சத்திரம் வரும், திருவாதிரை வரும், புனர்பூசம் வரும். இப்போ மூணு மூணு குணம் இருக்குது.
ஆ.
ஒன்று பாம்பு, திருவாதிரை நாய், புனர்பூசம் பூனை.
ம். ம்.
இந்த மூணும் ஒரே இடத்துல இருந்தால் என்ன ஆகும்?
ம்.
பாம்பு, நாய், பூனை ஒரு வீட்டுக்குள்ள இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ அந்த மூணு நட்சத்திரத்துக்கான மூணு குணம் இருக்கும்.
ஆமா.
பாம்பு எப்பவுமே பகை உணர்ச்சியோடையும் கோபத்தோடையும் இருக்கக்கூடிய.
ம். ம்.
அப்போனா அவன் மீண்டும் சிவனை தான் கும்பிட்டாகணும்.
ஓகே.
திருவாதிரை பக்காவா ஒரு பைரவ கும்பிட்டே ஆகணும்.
பை. ஓகே.
புனர்பூசம் பூனை. ஆனால் புனர்பூசத்துக்கு இன்னொன்று இருக்குது, ராமனோட நட்சத்திரம்.
ம்.
ராமன் கோயிலுக்கு போயே ஆகணும்.
ஓகே.
இங்கதான் ராமன் வந்து நிற்கிறார்.
ம். ம். நின்னுட்டு தான் இருக்காரு குழந்தை ராமனா.
நின்றுட்டு குழந்தை ராமனா போய் நின்று கும்பிடணும்.
ஓகே. ஓகே.
இது வந்து ஒரு பௌர்ணமி அன்னைக்கும் கூட கும்பிடலாம், அமாவாசைக்கும் கும்பிடலாம்.
ஆ. ஓகே.
போத் ஆஃப் இது அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி கோயில்களுக்கு போய் நிற்கும்போது அது நல்லது.
ஓகே. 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 Okay.
வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் நிற்கணும்.
ஓகே.
நிற்காம அது பார்த்துக்கலாம். அன்னைக்கு தான் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டு நல்லா தூங்குனானா கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
ஆ. பலன் கிடைக்கும். ம்.
கஷ்டப்படுவான், பட்டுதான் ஆகணும்.
ஓகே.
அதே ரிஷப, இப்போ நான் ஒன்று அது சொல்ல மறந்துட்டேன். இதே ரிஷபராசியாக இருந்து அவன் மாட்டுக்கறி தொடவே கூடாது.
ஓ.
அது எந்த இனமாக இருந்தாலும்
ரிஷப ராசிக்காரங்க. ஓகே.
மதமாக இருந்தாலும் அவனுக்கே பிடிக்காம போகும்.
ஓகே.
நான் சாப்பிட மாட்டேம்மா.
ஓகே.
எத்தனையோ முஸ்லீம்ஸ்லையும் எத்தனையோ கிறிஸ்டின்ஸ்லையும் இது நான் சாப்பிட மாட்டேன், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவோம் ஆட்கள் நான் சந்திச்சிருக்கேன்.
ஓகே. ஓகே.
அப்போது அந்த ரிஷபத்துக்கு அந்த குணம் இருக்கும்.
இருக்கும். ஓகே.
ரிஷபனாவே மாடு தான்.
ம். ம். ம்.
அப்போ அந்த மாட்டையே அடித்து நீ சாப்பிட வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை, திணிக்கக்கூடாது.
சாப்பிட்டு இல்லை. ஓகே. ஓகே.
அவன் அப்போதான் அவன் வந்து என்ன பண்ணுறான், கன்வெர்டட் மதமாகிட்டேன்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
அவனை போய் செக் பண்ணி பார்த்தா அவனை ரிஷபராசியாக இருக்கும், இல்லை ரிஷப லக்னமாக இருக்கும்.
ஓகே.
இதை பார்த்துட்டு கூட நான் ரிஷபம் தான், நான் நல்லா சாப்பிட்டுருக்கேன்னு சொன்னான்னா அவன் மிகப்பெரிய தோஷமாகி ஜென்மத்துக்கு சாப்பிடவே முடியாமல் போய் நோய் வந்து மாட்டிக்குவான்.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ நம்ம சொன்னதை வச்சு கீழே கமெண்ட் போடுவான்.
சொன்னதுனால ஓகே. Okay, okay.
நான் வந்து
ரிஷபராசிக்காரன் நல்லா தான் சாப்பிடுறேன்.
நான் வந்து நான் சாப்பிடாத நான் கடையே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டோம். அதுக்குண்டான தோஷத்தை அவன் அனுபவிப்பான்.
ஓகே.
அடுத்தது இதெல்லாம் அனுபவம்.
Okay, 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 okay.
அடுத்தது மிதுனத்துக்கு சொல்லிட்டேன். கடகம்.
கடகம்.
கடகம் பார்த்தீங்கன்னா புனப்பூசம், பூசம், ஆயில்.
ஆயில்.
2 பூனை ஒரு காக்கா.
ம்.
புனர்பூசம் தான் அஜித்,
ஓகே.
பூசம் விஜய்,
ஓகே.
ஆயிலியம் Vairamuthu sir.
Okay, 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 okay.
இந்த கடகம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய
ம்.
நாணத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது.
ம், ம்.
இவங்க எல்லாருமே சந்திரன் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போயே ஆகணும்.
ஓகே.
இந்த 3 பேருமே.
ஓகே.
இதுல 2 பேர் பூனையை வளர்த்தியே ஆகணும், பூனைக்கு புட்டு கொடுக்கணும். பூனை பூசமும் ஆயிலையும்.
முதல் 2 பேரும். ஆ. ஓ.
பூசத்துக்கெல்லாம் காக்காக்கு சாப்பாடு வைக்கலாம்.
ஓகே.
நீருக்காக சம்மந்தப்பட்ட பறவைகளுக்கு ஃபோட்டோ வைக்கலாம், அந்த மாதிரி சிலைகள் வைக்கலாம்.
வீட்ல.
வீட்டுக்குள்ள ஒரு அந்த மாதிரி ஒரு நீர்க்காகத்தோட ஃபோட்டோ பார்க்கலாம்.
ஓகே.
இவங்க எல்லாருமே நீர் சம்பந்தப்பட்ட நிலையில போய் நின்று கும்பிடணும், நிலா பார்த்து கும்பிடணும்.
ஓகே. ஓகே.
இவங்க போய் திருவண்ணாமலைக்கு போய் நின்னோம், இல்லை இவங்க சனி கெட்டு போய் தான் நிற்கலாம்.
ம்.
இவங்க போய் ஒரு கடுமையான ஒரு சாமியை, ஒரு கொடூரமான ஒரு பயங்கரமான சாமியெல்லாம் கும்பிடக்கூடாது.
ம். ஓகே.
பொதுவாக அவங்களோட தோஷம் பெற்றிருந்தா கும்பிடலாம்.
ம், ம், ம்.
இது ராகு தோஷம், இதுல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு.
இருக்கு. Okay, okay, okay.
இப்போ உங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கேன்.
பொதுவா இவங்க வந்து இதான் பண்ணணும். ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களோட ஜாதகத்தை பார்க்கணும், அவங்க திசைகள் பார்க்கணும், எது வீக்காகுதுன்னு பார்க்கணும்.
Okay, okay.
இவ்வளோ வேலை இருக்குது. இதுக்கப்புறம் அந்த 3 பேருமே அப்படி கும்பிட்டாகணும். இதுக்கப்புறம் வந்து சிம்மம், டோட்டலாக சிம்ம ராசிக்காங்க சூரியனை கும்பிட்டே ஆகணும்.
ம். ஓகே.
காலையில் இருந்துச்சுன்னா சூரிய பகவானை உதிக்கிறதுக்கு முன்னாடி கும்பிடணும். சில பேர் கடல் தண்ணியில குளிக்கணும், குளிச்சுட்டு பார்க்கணும்.
ஓகே.
சில பேர் வந்து நந்தியை பார்த்துட்டு கும்பிடணும்.
ஓகே.
அந்த 3 நட்சத்திரம் மகமெல்லாம் ஒரு நந்தியை பார்த்து சூரியனை பார்த்து கும்பிடணும்.
ஓகே.
பூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணிக்குள்ள நின்று கும்பிடணும்.
ஓகே.
உத்தரம் வந்து ஒரு அதுவும் ஒரு நந்தியை பார்த்து கும்பிடணும்.
ஓகே.
இப்படி உத்தரத்துக்கு அந்த இது இருக்குது.
ஓகே.
சிம்மராசி உத்தரம்.
ஓகே.
அப்போ சூரியனை பார்த்து அவன் கும்பிட்டான்.
ஓகே.
அதே வந்து கண்ணியில வரக்கூடிய உத்தரமா இருந்ததுன்னா ஒரு மலை மேல நின்று இருக்க நந்தியிலையோ, இல்லை வந்து ஒரு தண்ணிக்குள்ள இருக்கிற நந்தியோ, இல்லை வந்து ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நந்தியை பார்த்து கும்பிடணும்.
ம். ஓகே.
அதே கோயில் தான், ஆனால் நாள் வந்து
வேற.
இப்படி கன்னிக்கு, கன்னி டோட்டலாகவே உத்தரமாக இருந்தாலும் அஸ்தமாக இருந்தாலும் சித்திரையாக இருந்தாலும் நிலாவை பார்த்து கும்பிட்டாகணும்.
ம். ம். ஓகே.
அந்த உத்தரத்துக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, சூரியன் வந்து பௌர்ணமி அன்னைக்கு காலையில் அவன் கடலில் குளிச்சு சூரியனை பார்த்து கும்பிடணும் உத்தரத்துக்கு மட்டும்.
ம். ம்.
ஆனால் அஸ்தம் சித்திரைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அவன் வந்து ஒரு நிலா பார்த்து கும்பிடலாம். ஒரு பௌர்ணமி அன்னைக்கு அவன் வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு போகலாம், இல்லை ஒரு பெருமாள் கோயிலுக்கே போகலாம்.
ஓகே.
எதுவுமே வேண்டாம், நிலா பார்த்து கும்பிடலாம். அப்போ சூரியன் சந்திரன் இதான் மேஜரான நம்ம ஜாதகத்தில் சுற்றி இருக்குது.
ஜாதகத்துல இருக்காங்க. ம்.
துலாம், பொதுவாக துலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு. சித்திரை சுவாதி விசாகம். சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து கண்டிப்பாக ஒரு முருகன் கோயிலுக்கு தான் போகணும். ஆனால் வந்து என்னன்னா ஒரு பௌர்ணமி அன்னைக்கு போகணும். சுவாதி அதுவும் வந்து ஒரு முருகனோட நட்சத்திரம் தான். அந்த பக்கம் போகக்கூடாது. பழனி, மதுரை இங்கெல்லாம் போகக்கூடாது. குன்றத்தூர், திருத்தணி இந்த ஏரியா பக்கம் போகணும்.
ஓ! இப்படி பிரிச்சு விட்டாங்க முருகர அந்த மாரி. ஆ, ஆ,
அதான் ஆறுபடை, ஆறுபடையே ஆறுபடை ஆறுபடைன்னு சொல்றாங்கல்ல, அது பிரிச்சதுனால தான் 6 நட்சத்திரத்தை கொண்டது தான் இது.
ஆ. ஓகே. ஆறுபடை தான். ஆ. ஓகே. Okay, okay. ம்.
அந்த நட்சத்திரம் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யார் இதுவோ அதை சார்ந்து போகணும்.
ஓகே.
நம்மளோட திருப்பூரும் கூட போகலாம்.
முருகன் போலாம். ஓகே.
அது வந்து சித்திரை, சுவாதி, விசாகம். விசாகம் தான் நம்ம இதுக்கு போகணும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு விசாக நட்சத்திரத்துக்காக போகணும்.
விசாகன். ஓகே.
அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு போய் நிற்கணும்.
ஓகே.
இப்போல்லாம் ஜே ஜேன்னு கூட்டமாக பௌர்ணமிக்கு அங்கே கூட்டம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்ல. ஓகே.
ஆனால் ஆக்சுவலாக விசாக நட்சத்திரக்காக தான் போகணும்.
ஆ, ஆ, ஆ.
துலா ராசிக்காரங்க போனால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
ஓகே. ஓகே.
தொடர்ந்து போகணும்.
ஓகே.
சும்மா ஒரு தடவை போயிட்டு எனக்கு மாற்றம் அடையணும்னா தொடர்ந்து போயிட்டே இருக்கணும்.
ஓகே.
உங்களோட கருமா ஒரு நாள் உடையும். உடஞ்சா ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
ஓகே.
எல்லா வேலையும் பண்ணுவேன், நான்வெஜ் சாப்பிடுவேன், ஆச்சா போச்சா அப்படியா இப்படியான எல்லா பழக்கமும் அவனுக்கு இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு கஷ்டம்தான் ஏற்படும். அன்னைக்கு அந்த அமாவாசை பௌர்ணமி சமயத்தில் கடலே கொந்தளிக்குது, மனோநிலையே மாறும்.
ம். மாறுது. கண்டிப்பா.
ஒருத்தன் சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை ஒரு மாதிரியா கண்பையாகி இருக்குது.
ஆமாமா. ஆமா, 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 ஆமா.
சில பேர் அடிச்சிருக்காங்க, சில பேர் உள்ளே கதவை பூட்டிட்டெல்லாம் இருக்காங்க.
ஆ. ஆ.
ஏன் அன்னைக்கு மட்டும் அமாவாசை பௌர்ணமிக்கு நடக்குது?